தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான டிசம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில குரு வக்கரகதியில சஞ்சாரம் பண்றாரு. கடகராசியில செவ்வாய், கன்னி ராசியில கேது, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிக ராசியில இந்த மாத ஒன்னாம் தேதி இருக்காங்க. டிசம்பர் ஒன்னாம் தேதி டிசம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியில இருக்காரு. அதே சமயம் அன்னைக்கு டிசம்பர் ஒன்னாம் தேதி ராத்திரி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாத ஆரம்பம். தனுர் மாதம்னா மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் இந்த மாச கடைசியில இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்துல சுக்கிரன் இரண்டு தடவை டிசம்பர் ஒன்னாம் தேதி ராத்திரியும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். அவங்க அவர் இந்த வருஷம் இந்த மாதம் ரெண்டு பெயர்ச்சி. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் பதிமூன்று கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை விரதமும் அன்னைக்கே கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் பதினாலு அன்னைக்கு சர்வாலய தீபம், டிசம்பர் டிசம்பர் பதினைந்து பௌர்ணமி, டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, சர்வ அமாவாசை. இதுக்கு நடுவில் டிசம்பர் பதினாறுலேருந்து தனுர் மாத பூஜை ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான விசேஷ நாட்கள். இந்த கிரக நிலவரத்தையும் கிரக பயிற்சியையும் கொண்டு உங்களுக்கு உண்டான தனிப்பட்ட ராசிகளுக்கான பலன்களை ஆராய்வோம் வாருங்கள். Dhanusu Rasi அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு பார்வையை கொடுக்கிறாரு. இந்த மாத ஆரம்பத்திலேயே சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஆறாம் இடத்ததிபதி குருவின் பார்வையில வர்றதுனால கடனை அடைத்து சேமிப்பை அதிகப்படுத்தக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் சுக்கிரன், குரு, சனி ஆகிய கிரகங்கள் சாதகமாக இருக்காங்க. மாத பிற்பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனாலையும் நன்மைகள் ஏற்படும். மாத முற்பகுதியில் குரு பார்வையில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான முதலீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடல் கடந்து போகிறதுக்கு கூட யோகம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மதியம் ஒரு மணிக்கு மேல் ஆரம்பித்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு பிற்பகல் இரண்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தொம்போது இரவு பதினோரு மணிக்கு மேல் ஆரம்பித்து முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை, காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் இன்டர்வியூக்கு போகலாம், திருமண பேச்சுவார்த்தை நடத்தலாம், வேலைக்காக முயற்சி பண்ணலாம், நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடலாம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடத்தலாம். சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் பதினேழு மாலை ஆறு மணி நாற்பத்தேழு நிமிஷத்துலேருந்து டிசம்பர் இருபது பிற்பகல் காலை ஒரு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை, விடியற்காலை ஒரு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்த நாட்கள் வார்த்தையை விட்டீங்கன்னா செலவை கொடுப்பார். ஏன்னா விரையாதிபதி செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் வரும்பொழுது நீச்ச பங்கம் அடைகிறார். அதனால நீங்கள் வார்த்தையை விட்டீங்கன்னா செலவுகள் ஏற்படும். குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படும், வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு செவ்வாய் செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு, புதன் செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு, குரு செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. மாதம் முழுவதும் இந்த மூன்று கிரகங்கள் செலவை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. மாத பிற்பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அடுத்தவர்களை கட்டி ஆளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் பண வரவை ஏற்படுத்துவார். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலையும் இனிமையான வார்த்தைகளை பேசி பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஆற்றலையும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மட்டுமல்லாமல் சுய தொழில் செய்பவர்களுக்கும் எதிரிகளால், அதாவது வழக்கு சார்ந்த எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் வாய்ப்பை ஏற்படுத்துகிறார் செவ்வாய் பகவான். ஏன்னா சுக்கிரன் பார்வையை கொடுக்கறனால நீங்கள் எதிரிகள்கிட்ட கூட அன்பை தான் பேசுவீங்க. அந்த எதிரிகள் அடங்கி இருப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு. அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ராத்திரியிலேருந்து இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈகோ தலகணம் அதிகரிக்கும். ஆனால் அந்த ஈகோவை வச்சு தான் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் ஓட்ட போகிறீங்க. அதாவது அதிகாரத்தை பயன்படுத்துவீங்க. அந்த நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த தோரணம் உங்ககிட்ட மாற்றம் ஏற்படும். அதே சமயம் குருவின் பார்வை பலத்தினால் தொழில் சிறக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகம் கிடைச்சதுன்னா வெளியூரில் தான் கிடைக்கும். நீங்கள் you have to travel abroad or outside your city. நீங்கள் உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. இருப்பினும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் படிப்பில் இருந்த தடுமாற்றம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை, எதுவுமே படிக்க தோணாது, தடுமாற்றமாக இருந்திருக்கும் கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக. இப்போ அந்த படிப்பில் இருக்க தடுமாற்றமே உங்களுக்கு சாதகமாக மாறும். படிப்பில் குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. நான்காம் இடத்த அதிபதியான குரு ஆறாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால நிலம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டை மாற்றுறது, இடம் மாற்றுறது, ஊருக்கு விட்டு ஊர் போகிறது, இதெல்லாம் நடக்கும். அது செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு. அதாவது ஸ்ரீ சூக்தம்னு ஒரு வேத மந்திரம் இருக்குது. அந்த ஸ்ரீ சூக்தத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. சார் எனக்கு வேத மந்திரம்லாம் எங்களுக்கு வாயில நுழையாதுன்னு அப்படின்னு சொல்கிறவாளுக்கு யூடியூப்ல கேளுங்க. அப்படியும் இல்லையா, ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. காலையில் ஒரு தடவை, ரா சாயந்தரம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு தடவை. ஆஃபீஸில் சொல்ல வேண்டாம், வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள். கை கால் அலம்பிண்டு கை காலை சுத்தப்படுத்திட்டு பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகத்தையும் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி செலவுகளுக்குண்டான வருமானத்தையும் அந்த அம்பிகை, அதாவது மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள். மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த டிசம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.